வீட்டில் கடலை மாவு மட்டும் இருந்தால் போதுங்க, ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலாம். வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் தாங்க செய்ய போகிறோம். வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், பச்சை மிளகா கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன். பெருங்காயத்தை வந்து ஒரு தண்ணி போட்டு கட்டி பெருங்காயனால பொடியாக இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயனால நச்சுட்டு கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து கடலை மாவு எடுத்துக்கலாங்க. கடலை மாவு நம்மளுக்கு எத்தனை பேருக்கு தேவையோ அந்தளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். அதில் வந்து நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகா, வெங்காயம், கொத்தமல்லி இதெல்லாமே போட்டுக்கலாம். வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாலாம் எவ்வளோ அவங்கவுங்க இஷ்டம் தாங்க, எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே தேவை கிடையாது. நல்லா தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு இப்போ தோசைக்கல்லை காய வச்சு நார்மலாக நம்ம எப்போதும் தோசைக்கு அடக்கி ஊற்றுவோம் பார்த்திங்களா, அதே மாதிரி தான் வெங்காயம் ஊற்றிருக்கனால நல்லா மொறுமொறுலாம் வராதுங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த தோசை, நல்லா சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து சட்னியெல்லாம் அவ்வளோ தேவை கிடையாது, அப்படியே சாப்பிட்டுக்கலாம். விருப்பம்னா நம்ம வந்து கெச்சப் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுருக்குன்னு வேணும் அப்படின்னா நம்ம புதினா கொத்தமல்லி வந்து பச்சையாக அரைப்போம் பார்த்திங்களா, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாயெல்லாம் போட்டு அரைப்போம் பார்த்திங்களா நார்த் இந்தியா சைடில், அந்த மாதிரி அரைச்சி தொட்டுக்கிட்டோன்னா செம சூப்பராக இருக்கும் காம்பினேஷனு, அருமையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, வெந்துடுச்சு. இனி ஒரு சைடு திருப்பி போட்டு ரெண்டு பக்கட்டும் நல்லா வெந்தோடனே எடுத்தோன்னா அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து இதை வந்து சீலாம்பாங்க, நார்த் இந்தியாவில் இதை அடிக்கடி செய்வாங்க. நாங்கள் வந்து எப்பாச்சும் பசங்க விருப்பப்பட்டால் தான் செஞ்சு கொடுப்பேன், இல்லாட்டி அடிக்கடியெல்லாம் அவ்வளோவா இது செய்ய மாட்டோம். ஆனால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம பசங்களுக்கு டக்குன்னு இன்றைக்கி என்ன செய்யலாம், இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு யோசிச்சு நம்மளுக்கு தான் இருக்கும். அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி ஒரு நாள் நம்ம டிஃப்ரெண்ட்டாக லஞ்ச் பாக்ஸுக்கும் சூப்பராக கொடுத்து விடலாம். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் கூட பேக் பண்ணி கொடுத்துட்டோன்னா காஞ்செல்லாம் போகாது, நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், அடுத்த தோசையை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. நான் வந்து இன்றைக்கி கெச்சப்போட தான் பசங்களுக்கு கொடுத்துருக்கேன். அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. சீலா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி டேஸ்ட் இருக்குன்னு நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.